கதை கிடையாது. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அரசு மருத்துவமனையில் நிஜமாகவே ஒரு செவிலியருக்கு நடந்த ஒரு சிலிர்ப்பூட்டும் சம்பவம் தான் இது. கடவுள் இருக்காரா இல்லையான்னு கேட்குறவங்களுக்கு இந்த சம்பவம் ஒரு பெரிய பாடமாக இருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன மலை கிராமத்து மருத்துவமனை அது. குளிரில் நடுங்கிற அந்த ஊரில் சுற்றி அடர்ந்த காடு. அங்கே தான் மலர்னு ஒரு செவிலியர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்பவும் சிவபக்தி. எப்போவும் மனசுக்குள்ளே ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு அமாவாசை நைட்டு பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த ஆஸ்பத்திரியில் அன்னைக்கு மலர் மட்டும்தான் நைட் ஷிஃப்டில் இருந்தாங்க. மற்ற எல்லாரும் போயிட்டாங்க. வாட்ச்மேன் கூட மழையில் எங்கேயோ ஒதுங்கிட்டான். ஆஸ்பத்திரி முழுக்க இருட்டு. அங்கங்கே எரியிற சின்ன சின்ன லைட் மட்டும்தான் வெளிச்சம். மணி நைட்டு 2 இருக்கும். திடீர்னு ஆஸ்பத்திரிக்கு வெளியே ஒரு பெரிய சத்தம். யாரோ கதவை பலமாக தட்டுற மாதிரி இருந்துச்சு. மலர் பயந்துட்டே போய் கதவை திறந்தாங்க. அங்கே 3 பேர் முகம் முழுக்க துணியை கட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. அவங்க பார்க்க ஒரு மாதிரி மர்மமாக இருந்தாங்க. அந்த 3 பேரும் உள்ளே வந்த உடனே இங்கே இருக்கிற மருந்து மாத்திரையெல்லாம் எடு, பணம் எங்கே இருக்குன்னு சொல்லி மலரை மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. மலர் பயத்தில் நடுங்கிட்டே, ஐயா இது ஏழைங்க வர்ற ஆஸ்பத்திரி, இங்கே அவ்வளோ பணம் இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க கேட்கல. ஒருத்தன் கத்தியை எடுத்து மலரோட கழுத்தில் வச்சான். மலருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கண்ணை மூடிக்கிட்டு, சிவபெருமானே உன்னையே இந்த மலை ஊரில் வேலை பார்க்குறேன் நம்பி என்னை காப்பாற்றுப்பான்னு மனசார வேண்டிக்கிட்டாங்க. சரியா அந்த நேரத்தில் ஆஸ்பத்திரி வாசலில் ஒரு பெரிய உடுக்க சத்தம் கேட்குது. அந்த மலையிலையும் ஒரு பெரிய உருவம் உள்ளே வருது. அது ஒரு முதியவர் மாதிரி இருக்கார். ஆனால் அவரோட தோற்றம் ரொம்ப கம்பீரமாக இருக்குது. உடல் முழுக்க திருநூறு பூசி கையில் ஒரு பெரிய தடியும் ஒரு பையன் வச்சிருக்காரு. அந்த முதியவர் உள்ளே வந்ததும் அந்த 3 திருடங்களும் பயந்துட்டாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே அந்த திருடங்க முன்னாடி போய் நின்னாரு. ஏண்டா இந்த பொண்ணு மற்றவங்க உயிரை காப்பாற்றுற தெய்வம்டா, அவகிட்டே உங்களோட கைவரிசையை காட்டுறீங்களான்னு ஒரு கர்ஜனை பண்ணார். அந்த முதியவரோட சத்தத்தில் அந்த திருடர்களோட கைகள் தானாக நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்களோட உடம்பு அவங்க பேச்சை கேட்கல. என்ன ஆச்சுன்னே தெரியல. அவங்க கையில் இருந்த கத்தி தானாக கீழே விழுந்துருச்சு. அவங்களோட பார்வை மங்குற மாதிரி இருந்திருக்கு. ஏதோ ஒரு அமானுஷ்ய மனுஷன்தான் அதுன்னு உணர்ந்து பயத்தில் அலறி அப்படியே ஓடிட்டாங்க மலையில்.
மலர் அந்த முதியவர் காலில் விழுந்து, ஐயா நீங்கள் யார், சரியான நேரத்தில் வந்து என்னை காப்பாற்றிட்டீங்கன்னு சொல்லி அழுதாங்க. அந்த முதியவர் சிரிச்சுக்கிட்டே மலரோட தலையில் கையை வச்சு, பயப்படாதம்மா, உன் பக்தியும் நீ செய்கிற சேவையும் தான் உன்னைய காப்பாற்றிருக்கு, நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனார். மலர் பின்னாடியே ஓடி போய் பார்த்தாங்க. ஆனால் அந்த பெரிய மலைக்கும் இருட்டுக்கும் மத்தியில் அவர் எங்கே போனாருன்னே தெரியல. அங்கே எந்த கால் தடம் கூட இல்லை. மறுநாள் காலையில் ஊர் மக்கள் கிட்ட கேட்டப்ப அங்கே இருக்கிற சிவன் கோயில் இருக்கிற அதே முதியவர் உருவம்தான் இதுன்னு எல்லாருக்கும் புரிஞ்சது. பார்த்தீங்களா நண்பர்களே, நாம் உண்மையான பக்தியோடவும் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற குணத்தோடவும் இருந்தால் கண்டிப்பாக கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்மை காப்பாற்றுவார். இந்த சம்பவம் இன்றைக்கும் நீலகிரி மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாக பேசப்படுது.